டெட் போட்டித் தேர்வர்களுக்கு அடுத்ததாக புணர்ச்சி விதி மூணுங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறோம். கடந்த தேர்வில் ஒரு வினா கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஈறு போதல், முன்னின்ற மெய்த்திரிதல், தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல், நான்கு புணர்ச்சி விதியை கொடுத்து இந்த வரிசையில் புணர்ந்த சொல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ தெரிவை பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பைந்தமிழ், வெற்றிடம், நல்லாடை, பேரூர் அப்படிங்கிற நாலு தெரிவுகள் கொடுத்துருக்கு. இது வந்து நமக்கு புக் பேக் கொஸ்டின், புத்தகத்தில் அப்படியே இருக்குது இந்த கொஸ்டின். இப்போ நமக்கு ஒவ்வொரு சொல்லும் எப்படி புணர்ந்திருக்குங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். எந்த வினா கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பதிலளிக்கலாம். இப்போ இதில் வந்து இப்போ இடம்பெற்றிருக்கிறது வந்து பண்பு பெயர் புணர்ச்சி. அதாவது ஒரு பொருளோட வண்ணம், வடிவம், குணம், அளவு, சுவை குறித்து பண்பு பெயர்கள் பிற சொற்களோட இணையும் போது ஏற்படுவது பண்பு பண்பு பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமாக சில விதிகள் இருக்குது. இப்போ நமக்கு இந்த கேள்வியில் கொடுத்துருக்க விதிப்படி பார்த்தோம் அப்படி பண்ணாக்கா, ஈறு போதல் விதியின்படி மை விகுதி கெடும். ஈறு போதல் விதின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம நல்லாடை அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்குவோம். நன்மை கூட்டல் ஆடை, அதை பிரிக்கும்போது நன்மை கூட்டல் ஆடைன்னு பிரிக்கலாம். ஈறு போதல் அப்படிங்கிறது இந்த பண்பு பெயர் புணர்ச்சியில் தான் வரும். அதாவது மை வந்து அந்த மை அப்படிங்கிற விகுதி சொல் வந்து நீங்கும், கெடும்னா நீங்கும். அதாவது நன் கூட்டல் ஆடை, ஈறு போதல் விதி அப்படின்னா இதுதான். இந்த மை வந்து நீங்கும், நன் கூட்டல் ஆடை. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா முன் நின்ற மெய் திரிதல். இப்போ இந்த குறிலுக்கு நிலைமொழியில் முன் இருக்கக்கூடியது மெய் வந்து இன், அந்த மெய் வந்து திரியும். இன்னும் என்ன மாறுதுன்னா இல்லாக மாறுகிறது, நல் கூட்டல் ஆடை. அடுத்தது பாருங்கள், தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். ஒரு தனிக்குறில் எடுத்து ஒற்று இருந்து வறுமொழியில் முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தால் அந்த ஒற்று இரட்டும் அப்படிங்கிற ஒரு விதி. அப்படி பார்த்தோம்னா நல் அதோட இன்னொரு அதே ஒற்று இல் கூட்டல் ஆடை அப்படின்னு வந்து இங்கே வருது, கிடைக்கிது நமக்கு. அடுத்த விதி பாருங்கள், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி, பொதுவான விதி, நிறைய இடத்துல பயன்படுத்துவோம். அதாவது உடல், நம்ம உடல் வந்து மெய், உயிரெழுத்த உயிர் அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் இங்கே. இப்போ இல் மெய்யெழுத்து இருக்குது, இப்போ கூட்டலுக்கு அடுத்து வருமொழியில் உயிரெழுத்து இருக்குது. அப்போ உயிரும் மெய்யும் இணையும் அப்படிங்கிறது தான் இது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ அந்த இல் கூட்டல் ஆ லா, அப்போ நல் ஆடை, அப்படி நல்லாடை அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த சொல் கிடைக்கும். இந்த நான்கு விதிகளும் தான் நமக்கு வினாவாக கொடுத்துருக்காங்க. ஈறு போதல், முன்னின்ற மெய் திரிதல், தனிக்குறில் முன் ஒற்று உயிர் இரட்டும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. இந்த நான்கு விதியை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த நான்கு விதிப்படி புணர்ந்த சொல் எது அப்படின்னா நல்லாடை அப்படிங்கிறதான். நன்மை கூட்டல் ஆடை, நன் கூட்டல் ஆடை, நல் கூட்டல் ஆடை, நல் இல் கூட்டல் ஆடை, நல்லாடை. சரி, இப்போ அடுத்து மற்ற சொற்களுக்கு எப்படி புணர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பைந்தமிழ், இதுக்கு என்ன விதி சொல்கிறோம்னாக்கா, மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள அகரம் ஐகாரமாக மாறும். சரி, பைந்தமிழ் எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்னு நம்ம பிரிக்கலாமா? அடுத்தது பாருங்கள், இப்போ பசுமை மை அப்படின்னுட்டாலே ஈறு போதல் முதல் விதி, அந்த பசு மை போயிடும். அப்போ பசு கூட்டல் தமிழ். சரி, அடுத்தது பாருங்கள், அடி அகரம் ஐயாதல். சரிங்களா? அந்த பாங்கிற அகரம் பை அப்படிங்கிற ஐயாதல் அப்படிங்கிற விதிப்படி பைசு கூட்டல் தமிழ் அப்படின்னு வந்துடும். அடுத்து இணையவம் சு கெட்டது, அந்த விதிப்படி அந்த சு வந்து நீங்கிடும். அப்போ பை கூட்டல் தமிழ். அடுத்தது பாருங்கள், இனமிகல் அப்படிங்கிற ஒரு விதி. இனம் மிகணும். இனம்னா வருமொழியில் என்ன முதலெழுத்து தா இருக்குது, அதோட இணை எழுத்து மெல்லினம் வந்து நா இந்து. அப்போ பை இன் தமிழ் பைந்தமிழ் என புணர்ந்தது. இதுதான் இந்த பைந்தமிழுக்குள்ள புணர்ச்சி விதி. அடுத்தது பாருங்கள், வெற்றிடம். இந்த வெற்றிடங்கிறது வெற்றிலை, அதுக்கும் பொருந்தக்கூடியது தான் அது. வெற்றிலை அப்படிங்கிறது கூட முன்னாடி ஒரு தடவை நம்ம கேட்டிருந்தாங்க. இதுலேயும் பாருங்கள், மை விகுதி கெட்டு அந்த ஈறு போதல் நிலைமொழி சொல் ஒற்று இரட்டைக்கும் அப்படிங்கிற விதியில் இந்த சொல் வந்து புணருது. வெற்றிடம் பிரித்தோம் அப்படின்னாக்கா வெறுமை கூட்டல் இடம். இப்போ ஈறு போதல் மை போயிடும், வெறு கூட்டல் இடம். தன் ஒற்று இரட்டல், தன்னுடைய ஒற்று இரட்டிக்கும் அப்படிங்கிற விதிப்படி அதை இற்றில் வரும் அது. அப்போ வெறு அப்படிங்கும்போது அங்கே இடையில வந்து அந்த ஒற்று ரூவோட ஒற்று இரட்டிக்குது, வெற்று. சரிங்களா? வெற்று கூட்டல் இடம் அப்படிங்கிறது தன்னோட ஒற்று இரட்டித்தல், வெற்று கூட்டல் இடம். அடுத்தது பாருங்கள், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இப்போ இந்த ட்ரூ இருக்குல்ல, உகரம், அது வந்து இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதியில் வரும். அந்த அங்கிட்டு வந்து வருமொழியில் உயிர் வந்து இங்கிட்டு உகரம் இருந்தால் அந்த உகரம் போயிடும், அந்த மெய்யெழுத்து மட்டும் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வே இற்று இற்று கூட்டல் இடம். இப்போ பார்த்தோம்னா அடுத்த விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ இங்கே எட்டு இருக்குது, சரிங்களா? உடல் இருக்குது, அங்கிட்டு ஈ உயிர் இருக்குது, இற்று கூட்டல் ஈ ரி வெற்றிடம். இதுதான் உடல். இந்த இந்த மாதிரி இந்த வெற்றிடங்கிற சொல் புணருது. அடுத்து பாருங்கள், பேரூர். இங்கே என்ன விதி சொல்லியிருக்கோம்னு பாருங்கள். மை விகுதி கட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள குறில் எழுத்து நெடிலாய் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்னன்னு பார்ப்போம். இப்போ பேரூர் பிரித்தோம்னா பெருமை கூட்டல் ஊர். சரிங்களா? இதில் முதல் விதி நமக்கு ஈறு போதல் தான், பெரு கூட்டல் ஊர். அடுத்தது இதில் என்ன வருதுன்னா ஆதி நீடல், முதல் எழுத்து பே, அது வந்து நீடல், குறில் வந்து நெடிலாக மாறணும். அப்போ பேங்கிறது பே, அதுக்கு ஒரு விதி இருக்குது, அந்த ஆதி நீடல்ங்கிற விதி. அதுபடி பார்த்தோம்னா பேரு கூட்டல் ஊர். இப்போ இந்த உகரம் ரூ உகரம் வருது, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அப்போ அந்த ரூக்கு ஊ போயிடும், இரு இருக்கும், பேர் கூட்டல் ஊர். இப்போ இரு கூட்டல் ஊ ரூ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, பேரூர் என புணர்ந்தது. இப்படி தான் நம்ம புணர்ச்சி விதிகளை பார்க்கணும். நம்ம தெளிவாக கொடுத்துருக்குறோம். இதற்கு முன்னாடி புணர்ச்சி விதி ஒன்று, புணர்ச்சி விதி ரெண்டு, இது மூணாவது வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புணர்ச்சி விதியில் நமக்கு கேள்விகள் வரக்கூடிய பகுதிகளை மட்டும்தான் தொகுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா எங்களுடைய வீடியோ அத்தனையும் உங்களை தேடி வரும். அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் பழைய வீடியோக்களையும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக எல்லா காணொளிகளையும் பாருங்கள். உங்களுடைய தேர்வுக்கு முக்கியமானதாக அமையும். இனிய வாழ்த்துகள்.